NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி மெட்ராஸ்காரன் திரைப்பட ட்ரெய்லர் வெளியீட்டு விழா. எஸ்ஆர் புரொடக்ஷன் தயாரிப்பில் மெட்ராஸ்காரன் திரைப்பட ட்ரெய்லர் வெளியீட்டு விழா. மெட்ராஸ்காரன் திரைப்படம் பொங்கல் பண்டிகை வெளியீடாக ஜனவரி 10ஆம் தேதி வெளியாகிறது. எஸ்ஆர் புரொடக்ஷன் சார்பில் பி ஜெகதீஷ் தயாரிப்பில் ரங்கோலி பட இயக்குனர் வாலி மோகன்தாஸ் இயக்கத்தில் மலையாள நடிகர் ஷேன் நிகம், கலையரசன், நிகாரிகா நடிப்பில் புதுமையான ஆக்ஷன் டிராமாவாக உருவாகியுள்ளது மெட்ராஸ்காரன் திரைப்படம். இந்த பொங்கல் கொண்டாட்டமாக திரைக்கு வரவுள்ள நிலையில் இப்படத்தின் முதல் வெளியீட்டு பணிகள் பரபரப்பாக நடந்து வருகிறது. முன்னதாக இப்படத்தின் போஸ்டர்கள், டீசர் மற்றும் சிங்கிள் பாடல்கள் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் படக்குழுவினர் இன்று ட்ரெய்லரை வெளியிட்டுள்ளனர். பத்திரிகை ஊடக நண்பர்கள் முன்னிலையில் நடைபெற்ற ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் படக்குழுவினர் கலந்து கொண்டு படம் குறித்த அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். இந்நிகழ்வினில் தயாரிப்பாளர் ஜெகதீஷ் பேசும்போது, ஒரு படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்குவது பத்திரிகையாளர்கள் தான். உங்களுக்கு நன்றி. டீசர் வெளியிட்டு தந்த எஸ்டிஆருக்கும் ட்ரெய்லர் வெளியிட்டு தந்த விஜய் சேதுபதி அவர்களுக்கும் நன்றி. அடுத்ததாக விடாமுயற்சி டீமுக்கும் அஜித் சாருக்கும் நன்றி. அவர்களால் தான் இந்த படம் பொங்கலுக்கு வருகிறது. இந்த படம் ஆரம்பித்த போது பொங்கல் மாதிரி பண்டிகையில் வெளியிட வேண்டும் என்று நினைத்தோம். அது நடந்துள்ளது. இது பொங்கல் பண்டிகைக்கு ஏற்ற படம். பார்த்து உங்களுடைய ஆதரவை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றார். எடிட்டர் வசந்த் பேசும்போது, மெட்ராஸ்காரன் என் முதல் படம். இந்த வாய்ப்பை தந்த இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் நன்றி என்றார். நடிகை ஐஸ்வர்யா தத்தா பேசும்போது, இறுதியாக ஜனவரி 10ஆம் தேதி மெட்ராஸ்காரன் திரைப்படம் பொங்கலுக்கு வருகிறது. தயாரிப்பாளர் ஜெகதீஷுக்கு வாழ்த்துக்கள். அவர் மிக சிறந்த தயாரிப்பாளர், மிக சிறந்த மனிதர், திரைத்துறைக்கு தேவையான தயாரிப்பாளர். திரைப்படத்துக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் விட்டுவிடாமல் தயாரித்துள்ளார். அவருக்கு வாழ்த்துக்கள். ஜனவரி இந்த பொங்கலுக்கு மெட்ராஸ்காரன் படத்தை பார்த்து எல்லோரும் ஆதரவு தாருங்கள். இயக்குனர் வாலி மோகன்தாஸுக்கும் வாழ்த்துக்கள் என்றார். நடிகை நிகாரிகா பேசும்போது, எங்களது திரைப்படம் இறுதியாக இந்த பொங்கலுக்கு வெளிவருகிறது. நான் நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டும். முதலில் தயாரிப்பாளர் ஜெகதீஷுக்கு நன்றி, அப்புறம் இந்த படத்தின் இயக்குனருக்கு நன்றி, இப்படி இசையமைப்பாளருக்கு சாம்சியஸ் அவருக்கும் நன்றி. அதே மாதிரி இந்த படத்தில் பணியாற்றிய அத்தனை பேருக்கும் நன்றி கூறிக்கொள்கிறேன் என்றார். நடிகை கலையரசன் பேசும்போது, மெட்ராஸ் சொந்த ஊர், எப்போதுமே எனக்கு மெட்ராஸ் பிடிக்கும். மெட்ராஸ்காரன் திரைப்படத்தில் ஒரு பங்காக நானும் இருப்பது மகிழ்ச்சி. நடிகர் Shane Nigam welcome to Tamil cinema. தயாரிப்பாளர் ஜெகதீஷுக்கு வாழ்த்துக்கள். மிக சிறந்த படத்தை தந்துள்ளார். ஒரு படத்தை தயாரிப்பதை விட அதை ரிலீஸ் செய்வது மிகவும் கஷ்டம். இன்றைய நிலைமையில் தியேட்டர், ஓடிடி என பிசினஸ் பார்ப்பது திரையரங்கு திரைப்படத்தை கொண்டு வருவது மிகப்பெரிய படங்களுக்கே சிக்கலாக உள்ளது. அந்த வகையில் இந்த படத்துக்கு ட்ரெய்லருக்கு ஒரு விழா, டீசருக்கு ஒரு விழா என மிக சிறந்த விளம்பரத்தை கொடுத்திருக்கும் தயாரிப்பாளரை பாராட்டுகிறேன் என்றார். இயக்குனர் வாலி மோகன்தாஸ் பேசும்போது, இப்படத்திற்காக நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டும். படத்தை மக்களிடம் எடுத்து செல்வதற்காக பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் நன்றி. தயாரிப்பாளர் ஜெகதீஷ் இப்படத்தை டீசரை ஆரம்பித்து சிங்கிள் ட்ரெய்லர் என ஒவ்வொன்றுக்கும் ஒரு விழா எடுத்து இப்படத்தை மிக சிறப்பாக எடுத்து சென்று கொண்டிருக்கிறார். அவருக்கு என் நன்றிகள். அடுத்து ஐஸ்வர்யா தத்தா, இந்த படத்தில் நடித்த நிகாரிகா, இப்படி கலையரசன் அனைவருக்குமே, அதே மாதிரி நடிகர் கருணாஸ், இப்படி இந்த படத்தில் பணியாற்றிய அனைவருக்குமே நன்றி என்று கூறினார். நடிகர் ஷேன் நிகம் பேசும்போது, நான் ரொம்ப லக்கி, மலையாளத்தில் கூட எனக்கு இப்படி சிறப்பான அறிமுகம் கிடைக்கவில்லை. தமிழில் ஒரு மிக சிறப்பான திரைப்படம் கிடைத்திருக்கிறது. தயாரிப்பாளர் ஜெகதீஷுக்கு நன்றி. அவர் இப்படத்திற்காக கடுமையாக உழைத்து வருகிறார். என்னை இந்த கதாபாத்திரத்துக்கு யோசித்த இயக்குனர் வாலி மோகன்தாஸுக்கு நன்றி. என்னுடன் இந்த திரைப்படத்தில் நடித்த நடிகை நடிகை அனைவருக்கும் நன்றி. நடிகர் கலையரசன் மிக இயல்பானவர். பார்த்தவுடன் மச்சான் அழைத்து மிக இயல்பாக பழகுவார். அவ்வளவு எளிமையானவர் அவர். இந்த படம் கண்டிப்பாக அனைவருக்கும் பிடிக்கும் படமாக இருக்கும். எனக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி என்றார். மலையாளத்தில் புகழ்பெற்ற நடிகர் ஷேன் நிகம் இப்படத்தின் மூலம் தமிழில் நாயகனாக அறிமுகமாகிறார். இவருக்கு ஜோடியாக முன்னணி நடிகை நிகாரிகா நடிக்கிறார். இவருடன் நடிகர் கலையரசன், ஐஸ்வர்யா தத்தா முக்கிய பாத்திரங்கள் இணைந்து நடிக்கிறார்கள். ஒரு சிறு ஈகோ ஒருவனின் வாழ்வை எந்த எல்லைக்கும் கூட்டி செல்லும் என்பது இப்படத்தின் மையம். ரங்கோலி பட புகழ் இயக்குனர் வாலி மோகன்தாஸ் இப்படத்தில் ஒரு சிறு சம்பவம் பெரும் பிரச்சனையாக இருவர் வாழ்க்கையை புரட்டி எடுப்பதை பரபரப்பான திரைக்கதையாக படைத்துள்ளார். இப்படத்திற்கு முன்னணி இசையமைப்பாளர் சாம்சி CS இசையமைத்துள்ளார். பெரும் எதிர்பார்ப்பை கிளப்பியுள்ள இப்படம் இந்த பொங்கல் பண்டிகைக்கு கொண்டாட்டமாக வரும் 2025 ஜனவரி 10ஆம் தேதி திரைக்கு வருகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.